நான் சொல்லும் போது இழுத்துருங்க.
நீ சொல்றப்பதான் நான் இழுக்கணும்ல?
ம்.
ஆ ஓகே ஓகே. ம் நீ சொல்றப்ப கண்டிப்பா நான் இழுத்துறேன்.
ஆ ஆ
ஆ சரி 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 ஓகே ஓகே. நீ சொல்றப்ப இழுக்கணும்.
ம்
ம் என்னது அது இப்படி இருக்கு?
ம்.
ம்
ஆ!
ஓ ஓகே ஓகே.
ஐயோ,
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போ எப்படி இருக்கு?
பரவாயில்ல, சுளுக்கு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் சொல்லும் போது தானே உங்களை கயிறு இழுக்க சொன்னேன்.
சொல்லிட்டுலாம் இழுக்கக்கூடாது Ponni. ஆ எப்ப இழுக்கிறோன்னு தெரியாம கயிறு இழுத்தாதான் சுளுக்கு சரியா போகும். என்னமோ உன்னை தவிர யாருமே செய்ய முடியாது அப்படி சர்ஜரி லெவலில் பில்டப் கொடுத்த பத்தியா? நான் உனக்கு எவ்வளோ ஈஸியாக ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன். சின்ன வயசுல இருந்து ஒரு தடவை சொல்லி கொடுத்தாவோ இல்லை பார்த்தாவோ அதை அப்படியே கத்துப்பேன் Ponni. அப்படி ஒரு கற்பூர புத்தி எனக்கு. ம் ஆமா, இப்ப கொஞ்சம் பரவாயில்ல.
ஆ
அப்ப சரி, மெதுவா இருந்துச்சு நட பார்ப்போம்.
இப்பவே வா.
எங்க அம்மாவுக்கு இதே மாதிரி சுளுக்கு எடுக்கிறப்ப நீ என்ன சொன்ன? எந்திச்சு நடக்க சொன்னல, அதேதான் Ponni. அதே சிச்சுவேஷன், அதே டைலாக், ஆள் மட்டும்தான் வேற. முதல்ல எந்திரி. ம் ஓகே,
ஆ
இப்ப சரியாயிடுச்சா?
சரியாயிடுச்சு.
அவ்வளவுதான். அடுத்து என்ன செய்யணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். கொஞ்சம் இதமான வெந்நீர் வச்சு காலுக்கு ஊத்திட்டு அதுக்கப்புறம் இரவில் மீண்டும் திருப்பி காலுக்கு இப்படி எண்ணெயை போட்டோம்னா முடிஞ்சு போச்சு. கரெக்ட் தானே?
எப்படி சக்தி?
<laughs> கற்பூரமா கற்பூரம் ஒரு வாட்டி கொளுத்துனால பா அப்படி பிடிச்சுக்கோ. ஆ நீ ரெஸ்ட் எடு. நான் கிச்சன்ல போட்டது போட்டபடி அப்படியே இருக்கு, நான் போய் எடுத்து வச்சு வந்துடுறேன்.
ம்
ஓகே?
ம்
இங்க பாரு, கால் பூரா எண்ணெயா இருக்கு. நடக்கிற கிடக்குறங்க பேர்ல திருப்பி வலிக்கிட்டு விழுந்துடாத, பார்த்து கவனமா இரு.
ம்.
கால் சரியாயிடுச்சுன்னு அப்புறம் திரும்ப கத்துற.
அது
நான் எண்ணெயை தான் எடுக்க போனேன்.
என்னதான் ஆனா.
ரொம்ப தான்.